நிலையத்தில் மழைநீர் ஏரி போல் சூழ்ந்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கோகுல்ராஜிடம் கேட்கலாம். கோகுல்ராஜ், விழுப்புரத்தில் விடிய விடிய மழை பெய்ததன் விளைவாக பேருந்து நிலையம் ஏரி போல் காட்சியளிக்கிறது. அந்த நீரை அகற்றுவதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறதா? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கடந்த 4 நாட்களாக விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இரவு நேரங்களில் பலத்த இடியுடன் கூடிய மழை பதிவாகி வருகிறது. இந்த நிலையில் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் முழுவதும் மழைநீர் சூழ்ந்ததால் ஏரி போல் காட்சியளிக்கிறது. இதனால் பேருந்து நிலையத்திற்கு பேருந்தை கொண்டு வர முடியாமல் வெளியே நிறுத்தி பயணிகளை ஏற்றும் அவலம் ஏற்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் அதிகபட்சமாக 22 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக விழுப்புரத்தில் 13 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. விழுப்புரத்தில் நேற்று 22 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தமிழகத்தில் அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டத்தில் மழை பதிவாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பேருந்து நிலையத்திற்கு வெளியே சாலையில் நின்றபடி பேருந்துகளில் ஏறி செல்கின்றன. விழுப்புரத்தில் நகரத்திற்கு உட்பட்ட கௌதம் நகர், காந்தி நகர், கட்டபொம்மன் நகர், சுந்தர் நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் 50க்கும் மேற்பட்ட குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து காணப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் பேருந்து நிலையம் முழுவதும் மழைநீர் சூழ்ந்து ஏரி போல் காட்சி அளிக்கிறது. ஆனால் இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காணவில்லை என சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். பேருந்து நிலையத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய மழைநீரை வெளியேற்றுவதற்கு தற்காலிக நடவடிக்கை மட்டும்தான் எடுக்கப்பட்டு வருகிறது என மாவட்ட நிர்வாகம் சார்பில் மேற்கொள்ளப்படுகிறது என குற்றம் சாட்டி வருகின்றனர். இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காணும் வகையில் ஒரு நடவடிக்கை இதுவரை மேற்கொள்ளவில்லை. நேற்று மாவட்ட ஆட்சியர் பழனி பேருந்து நிலையத்தை பார்வையிட்டு அந்த நேரத்திற்கு மட்டும் மழை நீரை வெளியேற்றுவதற்கு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு சென்று விட்டார். ஆனால் அதன் பிறகு மழைநீர் பேருந்து நிலையத்திற்கு முழுவதும் சூழ்ந்து ஏரி போல் காட்சியளித்து வருகிறது. விழுப்புரத்தை பொறுத்தவரை புதுச்சேரி, திருச்சி, கள்ளக்குறிச்சி, சேலம் ஆகிய பல்வேறு பகுதிகளுக்கு மாவட்டங்களில் இருந்து பேருந்துகள் செல்கின்றன. பேருந்து நிலையத்திற்கு வெளியே பேருந்துகள் நிறுத்தி ஏற்றுவதால் விபத்து ஏற்படும் அபாயமும் உள்ளது. காவல்துறையினர் இந்த பகுதியில் முறையான பாதுகாப்பு பணியில் ஈடுபடவில்லை. இன்று திங்கட்கிழமை என்பதால் பேருந்து நிலையத்திற்கு சற்று கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. இந்த நிலையில் பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகின்றனர். வல்லுநர்களை கொண்டு மழைநீரை வெளியேற்றுவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விழுப்புரம் மாவட்ட மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி கோகுல்ராஜ்.